சமீபத்தில் வெளியான ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தது என்னன்னா, ஒரு ஒரு லட்சம் பேர் தபால் துறையிலேருந்து தேர்ந்தெடுத்து அவங்கள அதை ட்ரெயின் பண்ணி அவங்கள ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி செயல்பட வைக்க போகிறோம் அப்படின்னு ஆம்ஃபிலேருந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ எல்லா கிராமப்புறங்களில் எங்கெல்லாம் தபால் துறைக்கு ஆக்சஸ் இருக்கோ அங்கெல்லாம் இவங்க போய் சேர போகிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டாங்க. ஸோ இதை கேட்க போது நல்லா ஈஸியாக தான் இருக்குது. ஓகே, எல்லா மக்கள்களையும் எல்லா நூக் அண்ட் கார்னர்ஸ்லையும் போய் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது சேர போகுது அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆக போகுது, என்ன சொல்லியிருக்காங்க சார்?
இது வந்து முதல் கட்டமாக ஒரு லட்சம் தபால்காரர்களை வந்து வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு நாலு மாநிலங்களில் வந்து பயிற்சி கொடுத்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக ஆக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆம்ஃபி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கோடி யூனிக் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். நம்ம மக்கள் தொகையோட கணக்கிடும் போது அது ஒரு நாலு சதவீதம் மூன்றரை சதவீதம் அப்படி தான் வரும். இது வந்து மிக குறைவான ஒரு பங்களிப்பு தான் நம்மளோட மக்களோட பங்களிப்பு. அதனால மக்களை போய் அதிகமாக நம்ம சேரணும் அப்படின்னா இப்படியான முயற்சிகள் வந்து எடுக்கணும் எடுக்கணும். ஏன்னா அமெரிக்காவில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட தொடர்புல இருக்காங்க, இல்லை பங்குச்சந்தையோட தொடர்புல இருக்காங்க. பங்குச்சந்தைன்னு சொல்லும்போது இன்னுமே கூடுதலாக வரும். அப்படி பார்க்கும்போது நம்ம மக்கள் வந்து இன்னும் இதுல வராமல் இருக்க இருப்பது வந்து ஒரு தவறான ஒரு செயல்பாடு. அப்படி அதனால இந்த ஒரு லட்சம் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் தபால்காரர்கள் மூலமாக போவது ஒரு நல்ல முன்னெடுப்பு. ஆனா இதுல சில சிக்கல்களும் இருக்கு.
முதல்ல நம்ம பேசும்போது ஒரு தபால்காரர்களை மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி செயல்பட வைக்க போறாங்கன்னு இருக்கு. ஒரு தபால்காரரா அவரை வந்து எடுக்கிறாங்க, வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்குன்னு ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸ் வச்சிருப்பாங்க, இப்படிதான் அவங்கள சூஸ் பண்ணிப்பாங்க. இன்னொரு பக்கம் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன்ஸுக்குன்னு இருக்கும். இப்போ இது ரெண்டும் எப்படி மீட் அப் பண்ணும்? ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் சார்?
mutual fund distributors வந்து என்ஐசிஎம்ல வந்து ஃபைவ் ஏன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அது எக்ஸாம் எழுதுனாலே போதும். அது எக்ஸாம் எழுதுறதுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஸோ பெரிய குவாலிஃபிகேஷன்லாம் தேவை கிடையாது. தபால்காரருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டா பட் கட்டாயம் ஒரு டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும். ஸோ அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எக்ஸாம் எழுதுறதுக்கு மிக எளிமையான வாய்ப்பு தான். ஈஸியாக அவங்க படித்து ஆயிடுவாங்க. இதில் என்னென்னா தபால் காரர்கள் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இதை ஒத்துக்கிட்டாங்க. இது ஒரு டியூயல் ஜாப் அப்படின்னு சொல்லாமல் இது ஒரு ப்ராடக்டாக உள்ள கொண்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான். ஒரு அடிஷ்னல் ரெவன்யூ கிடைக்குது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது எல்லாருக்குமே இது வின் வின் சுச்சுவேஷன் தான். தபால் துறைக்கும் இது வந்து ஒரு நல்லது செய்யும், தபால்காரர்களுக்கும் இது நல்லது செய்யும், நம்ம நாட்டுக்கும் நல்லது செய்யும், நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து இதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது மக்களிடம் கொண்டு சேரும் போது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தீர ஆராய வேண்டியது இருக்கு. அதுக்கு கரண்டா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி எப்படி இயங்குது, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில எப்படி கமிஷன்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வழங்கப்படுது, அதற்காக முன்னேற்க முன்னெடுக்கப்படும் செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்தாலே ஒரு லட்சம் பேர் ஒரே நாளில் வந்து நான் உங்க மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும் போது எந்த மாதிரியான விளைவுகள் வரும் அப்படிங்கிறத நம்ம நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி பாத்திர முடியும் சிமுலேட் பண்ணி பாத்திர முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி இயங்குது சார்? ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எப்படி கமிஷன்ஸ் கிடைக்குது? அதை எப்படி யாரு டிசைட் பண்றாங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு நாற்பத்தாறு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குது. அவங்க தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை வந்து வெளியிடுவாங்க. இப்போ சமீபமாக வந்து நம்ம திருபாய் அம்பானி அவர்களும் இதில் வந்து ஒரு ஏஎம்சியாக வர்றதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர்கள் தான் வந்து ஒரு அறுபது லட்சம் கோடிகளை வந்து மேலாண்மை பண்ணுறாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வழியாக. ஸோ அவங்க வெளியிடுகிற ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மார்க்கெட்டிங் டீம் வச்சு தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு ஸ்கீம்ஸ்லாம் கொடுப்பாங்க, இதை போய் நீ மக்கள்கிட்ட போய் கொண்டு சேருங்க அப்படின்ட்டு. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து கமிஷன்ஸ் உண்டு. அந்த கமிஷன்ஸ் வந்து ஐம்பது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டூ பாயிண்ட் சம்திங் பர்சன்டேஜ் வரைக்கும் போகும். நியூ ஃபண்டாக இருந்ததுன்னா மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அதுக்கு அதிக உழைப்பை போடணும். அப்படிங்கும்போது என்எஃப்ஓக்கெல்லாம் அதிகமான கமிஷன்ஸ்லாம் தரப்படும். இது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ் தான். ஸோ இந்த கமிஷன் தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கான வாழ்வாதாரம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
பொதுவாகவே இந்த பேங்க்ல இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட் லிங்க் ஆகும்போது அது கடுமையான விமர்சனத்துக்குள்ளானது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்பவுமே நிறைய பேர் பேங்க்லயே இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டை விற்பனை செய்யறாங்க. இதனால பேங்கோட ஒர்க்கிங் கெப்பாசிட்டி எல்லாம் குறையுது அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது புதுசா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரியான ஒரு ப்ராடக்ட் போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ள வரும்போது என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு சார்?
தபால்காரர்களாகட்டும் வங்கிகளாகட்டும் இவங்களுக்கெல்லாம் நிறைய ஒற்றுமை இருக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கிகளையும் தபால்காரர்களையும் பெரிய அளவில் நம் நம்பிட்டு இருந்தாங்க. வங்கிகளுடன் ஒரு பெரிய நல்ல உறவு வந்து மக்களிடம் இருந்தது. தபால்காரர்கள் வந்து பென்ஷன்லாம் கொடுக்கறதுனால அவங்களையும் மக்கள் வந்து நம்புறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட கேரக்டரும் வந்து கிட்டத்தட்ட சேம் தான். இப்போ வங்கியில இருந்து நமக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. வங்கி மூலமாக நான் முதலீடு பண்ணுனது அந்த முதலீடு சரியாக செயல்படவில்லை, வங்கி மூலமாக நான் எடுத்த காப்பீடு சரியான காப்பீடு இல்லைன்னு வருது. ஸோ எந்த மக்கள் நம்புனாங்களோ அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணுகிற விதமாக வங்கிகள் வந்து தவறான ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம மக்களிடம் வந்து கொண்டு சேர்த்து விட்டார்கள். அந்த நம்பிக்கையை வந்து தப்பாக பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு குற்றச்சாட்டாவே வைக்கலாம். இதே மாதிரி தான் நான் ஆரம்பத்துல சொன்ன சிக்கல் தபால்காரர்களை பயன்படுத்தும் போது. ஏன்னா தபால்காரர்கள் அப்படிங்கும்போது அவர்கள் தொடர்ந்து ஒரு துறையில இருந்திருப்பாங்க. இப்ப திடீரென்று நிதித்துறையில வரும்போது நிதித்துறையை பற்றி பெரிய அறிவு இருக்காது. அந்த நிதித்துறை அந்த ப்ராடக்ட்ஸ் எப்படி இயங்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு ஒரு சில ஒரு ஒரு கருத்தரங்கு நடத்துவாங்க. இப்போவும் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு அப்படிதான் வார வாரம் நடத்திட்டு வராங்க. அந்த கருத்தரங்கில் வந்து அந்த நிதி சொத்துக்கள் பற்றி அருமை பெருமைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அதை சொல்லும் போது நமக்கு ரொம்ப கன்வின்சிங்கா இருக்கும்.
ஓகே, இந்த கருத்தரங்கம் யார் நடத்துவாங்க?
ஏஎம்சிஸ் நடத்துவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க தானே வெளியிடுறாங்க, அவங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் நம்ம போய் மக்களிடம் சேர்க்கணும்.
ம்.
ஸோ அவர்கள் நடத்துவாங்க. அவங்க ப்ராடக்ட்டை பத்தி தப்பா சொல்ல போறது இல்லை. நீங்க ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிச்சு உருவாக்கி வெளியிட போறீங்கன்னா உங்க ப்ராடக்ட்டை பத்தி நல்லதான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க அவங்களோட வேலைகளை செய்கிறார்கள். நம்ம வந்து என்னன்னா அதை உள்வாங்கும் போது சரியாக உள்வாங்க வேண்டும். கேவிட் எம்டர்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. Let the buyer beware அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாடிக்கையாளர்கள் வந்து தெளிவாக இருக்கணும். சந்தைக்கு வந்துட்டாலே எந்த பொருளை வாங்குவதாக இருந்தாலும் அதோட குவாலிட்டி சூட்டபிலிட்டியை பார்த்து தான் வாங்கணும். அது நிதித்துறைக்கும் ஓரளவுக்கு பொருந்தும். ஸோ ஆனா நம்மளுடைய சிக்கல் என்னன்னா, மக்களுக்கு வந்து நிதித்துறை பற்றியோ நிதி அறிவு பற்றியோ பெரிய புரிதல் கிடையாது. தபால்காரர்களும் மக்களில் ஒருவர் தான். அவர்களுக்கும் நீங்க வந்து ஒரு கருத்தரங்கு வச்சு இந்த ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட், இதை போய் மக்களிடம் போய் கொண்டு சேருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, வங்கி மூலமாக ஏற்பட்ட பாதிப்பு அதே பாதிப்பு தான் இங்கேயும் நடக்கும். அது இதுல வந்து இன்னும் பலமாக நடக்கும், ஆழமாக நடக்கும். ஏனென்றால் வங்கியுடன் தொடர்பில் இருப்பவர்கள் ஓரளவுக்கு படித்தவர்கள், மிடில் கிளாஸ்ல இருந்து ஓரளவுக்கு அப்பர் கிளாஸ் இருக்கிற இருக்கிறவர்கள் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட பொருளாதார சிக்கல் இழப்புகள் அப்படிங்கிறத அவங்கள அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் தபால்காரர்கள் தொடர்பில் இருப்பவர்கள் மிக எளிய மக்கள். அவர்களிடம் தவறான பொருட்களை போய் கொண்டு சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு இது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல அதிகமாக ரிட்டர்ன் கிடைக்கும், கண்டிப்பா இதுல முதலீடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துடுறாங்க. பங்குச்சந்தை இங்க ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் விழுந்து விட்டால் இவர்கள் முதலீட்டு பட்ட போட தொகையில அதே அளவு இறக்கம் வரும். இதை பற்றி தெரியாத மக்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அவர்களுக்கான பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையே தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த மாதிரி தபால்காரர்கள் ஒரு லட்சம் பேரை வந்து இந்த துறையில் உடனடியாக இறக்குவது சந்தேகத்தை கிளப்புகிறது. இந்த சிக்கல்களை சிக்கல்களை எல்லாம் ஆராய்ந்தார்களா என்று கேள்வி கேட்க தோணுது.
போஸ்ட் ஆஃபீஸ்ல இந்த ரெக்கரிங் டெபாசிட் மாதிரியான ஸ்கீம்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அது பல மக்களை, குறிப்பா குக்கிராமங்கள்ல இருக்கவங்களை எல்லாத்தையுமே ஒரு சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஏஜென்ட் வருவாரு, மாசமானா அவர் வந்து காசு வாங்கிட்டு போவாரு, குறைந்த தொகையா இருந்தாலும் நீங்க அதுல முதலீடு செய்யலாம், ஒரு புக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாதவங்க கூட இதுல டைம் வச்சு சேமிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன துவக்கத்தை இது ஏற்படுத்த தானே செய்யுது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி நடக்கும்போது அதுல ஏன் நம்ம சிக்கலா பார்க்கணும்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஷேர் மார்க்கெட்ல பல கோடிகள் முதலீடு பண்ணினவர்களுக்கு கூட இப்பொழுது கூட மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸை பத்தி தெரியல. ஓகே, நாங்க சொல்றது என்னன்னா, உங்களுக்கு தேவையில்லாத பணத்தை மட்டும், சர்ப்ளஸ் மணி மட்டும், ஐந்து வருடத்துக்கு தேவையில்லாத பணத்தை மட்டும் பங்குச்சந்தை தொடர்புள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல கொண்டு வாங்கிறத நாங்க சொல்றோம். இவர்கள் கிட்டேயே ஐந்து கோ பல கோடிகள் ஷேர் மார்க்கெட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போட்டு வைத்திருப்பவர்கள்கிட்டயே. இப்போ நீங்க ஆர்டி போடுறதுல எந்த சிக்கலும் இல்லை. குறைந்த வருமானமாக இருந்தாலும் அது ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதுல இருந்து கேபிட்டல் டிப்ரிசியேஷன் வரவே வராது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல அது அப்படி கிடையவே கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து கேபிட்டல் டிப்ரிசியேஷன் வரும். நீங்க நூறு ரூபா போட்டீங்கன்னா அது எண்பது ரூபாய்க்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த தபால்காரர்கள் வந்து வெளிப்புற அழுத்தத்திற்கு உள்ளாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏஎம்சியோட அழுத்தத்திற்கு அது பல வழிகளில் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு, நீங்கள் உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கமிஷன் தரோம், இல்லை இந்த மாதிரி போனஸ் தரோம் அப்படின்னு சொன்னா இந்த தபால்காரர் என்ன செய்வார் அப்படிங்கிற கேள்வி. தபால்காரர் மட்டும் கிடையாது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை என்ன செய்வார்? ஏன்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் அதை சார்ந்துதான் இருக்கும்போது மக்களுக்கு தான் அது எதிர்மறையாக போய் முடியும் அப்படிங்கிற பயம் தான் இப்போ இருக்கு.
ஓகே. இப்போ நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை டிபெண்ட் பண்ணி என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் பிளான் பண்றேன் அப்படிங்கும்போது நான் மாசம் மாசம் ஒரு அவர்கிட்ட ஒரு அமௌண்ட் கொடுப்பேன். எனக்கு என் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்ன ஃபண்ட்ஸ் அப்படின்னு அவர் பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவாரு. இதுவே ஒரு தபால்காரர் செய்யும் போது நான் அவர்கிட்ட பணம் கட்டுறேன்னா அந்த தபால்காரர் ஒரு தனிநபரா இருந்து அந்த முடிவுகள் எடுப்பாரா?
தபால்காரரும் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா மாறிடுறாரு.
ஓகே.
ஸோ நம்ம அவரை தபால்காரனே சொல்லக்கூடாது. இந்த ஸ்ட்ரீமுக்குள்ள வந்தோம்னா நம்மளோட சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த ஆக்சஸ் கொடுக்குறாங்க தெரியுமா, சேனல்ஸ்.
ம். ஓகே.
இது வரைக்கும் சென்று சேராத இடங்களை மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்டுக்குள்ள கொண்டு வராங்க. அதற்கு இந்த தபால்காரர்கள் நெட்வொர்க்கை வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எக்ஸாம் எழுதிட்டாங்க, தபால்காரர்கள் கிடையாது, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான்.
ஓகே.
ஸோ நம்ம let's not அவங்க அப்படி கூப்பிடவே தேவை கிடையாது. ஆனால் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு புரிதல் இருக்கும் இந்த துறையை பற்றி அப்படிங்கிறது தான் கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்ப இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து தானாக விருப்பப்பட்டு இந்த துறைக்குள் வந்துள்ளார்கள்.
ம்.
இந்த துறையை பற்றி ஓரளவுக்காவது தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் தபால் துறையில் இருப்பவர்கள் ஒரு லட்சம் பேர் என்கின்ற போது அதுவே ஒரு டார்கெட். அப்ப நான் ஒரு லட்சம் பேரை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா யா விருப்பம் இல்லாதவர்களையும் உள்ள கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்கு நிதி துறையை பற்றி என்ன தெரியும், நிதி பொருட்களை பற்றி என்ன தெரியும் அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது வந்து நம்ம யார்கிட்டையும் கையில பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வந்து ஃபார்ம்ல போட்டுட்டு செக்கு தான் கொடுப்போம். அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் தான் நடக்கும். ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்ல இருந்து ஏஎம்சி அக்கௌண்ட்டுக்கு தான் போகும், இன்னொருத்தர் கிட்ட போகாது. ஆனா நீங்க அதுல இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அவங்க எப்படி கரெக்டா திட்டமிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்க. மியூச்சுவல் ஃபண்ட் எக்ஸாம் எழுதினாலே அவங்க அதற்கு தகுதி பெற்று விடுகிறார்கள். ஸோ நம்ம தபால்காரர்களை வந்து தகுதி குறைவானவர்களாக நம்ம பார்க்க தேவை கிடையாது. ஆனால் அவர்கள் விருப்பத்துடன் இந்த துறைக்குள்ள நுழைறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆர்வமும் விருப்பமும் இல்லாமல் வந்துட்டா ஒரு துறையை பற்றி நம்மளால் கற்றுக்கொள்ள முடியாது. அப்படி தெரியாத துறையில் இறங்கி அது ஒரு ஆலோசனை சார்ந்த வேலையாக இருந்து எளிய மக்களுடன் பேசும்போது இந்த பக்கம் டார்கெட் முடிக்கணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது அந்த இடத்துல தவறு நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது என்ற அடிப்படையில தான் இது வந்து நம்ம கொஞ்சம் எதிர்மறையாக பார்க்க வேண்டியதா உள்ளது.
இப்போ வரைக்கும் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி மாதிரி இருப்பாங்க. அவங்களோ இல்லை அவங்களோட ஃபர்மோ நம்ம பே பண்ற கமிஷன் எடுத்துப்பாங்க, அப்படிதான் இயங்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ தபால்காரர்களை மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா கன்வெர்ட் பண்ணும்போது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற கமிஷன் முழுக்க அவங்களுக்கு தானா, இல்லை இது வந்து ஒரு சிஸ்டமா கன் மாறுது, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து தபால் துறையில இருந்து அவங்க எடுத்துட்டு அவங்க தான் அலோகேட் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா?
என்னுடைய புரிதல் படி அவர்களுக்கும் தனி கோடு கிரியேட் பண்ணப்படும். ஸோ எந்த கிளைண்ட் வந்தாலும் அவங்க கோடுக்கு கீழே போ போடப்படுவார்கள். அவங்களுக்கு கமிஷன் நேரடியாக வரும். தபால் துறைக்கு எப்படி லாபம் வரும்னு எனக்கு தெரியல, அது என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இப்படிதான் வரும். ஆனால் இந்த லாபம் அப்படிங்கிறது அவங்களுக்கான கூடுதல் லாபமாகவும் நம்ம பார்க்கலாம். திறமை இருக்கும் தபால்காரர்கள் அதிகமாக சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த திறமை என்ன திறமை அப்படிங்கிறது தான் இந்த சிக்கல் இருக்கு.
ஓகே.
மக்களுடன் பழக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான திறமை மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இருக்க வேண்டியது. அது தபால்காரர்களுக்கு இருக்கு, நல்லாவே பழகுறாங்க, நம்ம குடும்பத்தில் ஒருவராக பழகுகிறார்கள். ஆனால் அது மட்டும் போதாது. இப்போ எங்களுக்கே வந்து நிறைய அழுத்தம் தரப்படும். நீங்க வந்து இவ்வளோ நாங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு மட்டும் சொல்லலை, காப்பீடுகளும் நாங்கள் தரும்போது எங்களுக்கு பல விதங்களில் அழுத்தம் தரப்படும். அந்த அழுத்தங்களை எல்லாம் நாங்கள் தாங்கி நிற்கிறோம். எங்கள் கிளைண்ட் கிட்ட போகும்போது நாங்கள் மிக சரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இது எல்லாராலையுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா எல்லா தரப்பினரும் இதுல வந்து இருக்கும்போது அந்த அழுத்தத்துக்கு பணிய வேண்டிய தேவை வந்து தானாகவே எழுந்துவிடும். குறிப்பாக தபால்காரர்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது பெரிய சம்பளம் கிடையாது. அப்படிங்கும் போது அந்த அழு அழுத்தத்துக்கு அவர்கள் மிக எளிதாக விழுந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்படி இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றது டிஐஒய் முதலீட்டாளர்களோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா sir?
D I Y do it yourself அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் வந்து எண்ணிக்கையை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத விட அவர்கள் மேலே எனக்கு சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு. எல்லா விஷயமும் தனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து ஆன்லைன்லயே நான் சர்ச் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு பண்றாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட கொஞ்ச நேரமாவது பேசுங்க. வருஷத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் அவரோட டைமை பை பண்ணி பேசுங்க. அவருக்கு என்ன கட்டணமோ அதை கொடுத்து விட்டு பேசிவிட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கட்டமைப்பை அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அமைச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நான் அவங்க அவங்க கிட்ட வைக்கிற கோரிக்கை. நான் நிறைய பேர் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்னால என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. ஸோ தவறாக இன்ஃபோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்க கேள்விக்கு வரேன். இது வந்து do it your self இதை வந்து குறைக்குமா அப்படின்னா கண்டிப்பா குறைக்காது, இன்னும் அதிகப்படுத்தும். ஏன்னா ஒரு லட்சம் பேர் கிராமத்துல போயிட்டு எளிய மக்களிடம் போயிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை சேர்க்கும் போது எல்லா இடத்துலையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி தான் பேசுவாங்க. எப்படி ஜியோ வரும்போது எல்லா இடத்துலையும் ஜியோ ஜியோன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி ஒரு ப ஒரு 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 என்ன சொல்ற சென்சேஷனல் டாப்பிக்காக தான் இருக்கும். அப்போ இது வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி தெரியாதவர்களும் இது என்ன அப்படிங்கிறத சர்ச் பண்ணுவாங்க. அப்போ நாமளே பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர்களே பண்ண தொடங்குவார்கள். ஸோ அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தான் போகுது.
இப்போ இந்த ஸ்கீம்ல என்னெல்லாம் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசணும். ஓவராலா இப்படி ஒரு லட்சம் தபால்காரர்களை இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸா கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதோட நோக்கம் என்னவா இருக்கும் சார்?
முதலில் நம்ம பார்த்த மாதிரி நம்மளுடைய மக்கள் தொகையில வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி தெரிந்து கொள்வதை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நேர்மறையான நோக்கம் இருக்கும். இன்னொரு நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ஒரு கான்ஸ்பிரன்சி தேரி மாதிரி கூட இதை சொல்லலாம். இப்போ புதிதாக ஒரு கம்பெனி வந்து நான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்தாலே எல்லாமே பிரம்மாண்டமாக வருவாங்க. ஸோ அப்படி வருபவர்கள் தங்களுடைய சேனல்ஸை வந்து உறுதிப்படுத்த வேண்டும், மக்களிடம் மிக விரைவாக போய் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுனால சிலருக்கு அழுத்தம் தரப்பட்டு இந்த ஸ்கீம் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கு.
Thank you sir.
நன்றி.